கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வருட தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்னு அந்த படத்துல சொல்லுவாங்க. நாளைக்கு கல்யாணத்தை கல்யாணமாகி இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் கதறடிச்சிருவார் சிவாஜி. எப்படி அதெல்லாம் அந்த ஊஞ்சல்ல சிவாஜி சார் உட்காந்துருப்பாரு, பத்மினி உட்காந்துருப்பாங்க. அப்போ எல்லாரும் பாட்டு கிட்டெல்லாம் பாடி கூத்தெல்லாம் நடக்கும். அப்போ பால் கொடுப்பாங்க. அந்த பாலை அப்படி கொடுத்துட்டு அந்த பழத்தை நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு அப்படி கெஞ்சுவார் சிவாஜி சார். கண்ணில் தண்ணி வந்துடும். அப்படி ஒரு நடிப்பு. அதே போல் பாடுறி அப்படின்னு சொல்லிட்டு ஜாடையில் தன்னுடைய மனைவி பத்மினிட்ட சொல்லுவார். பத்மினி உடனே பாடுவாங்க. பாடும்போது அப்படின்னு கை அப்படி தட்டுவார் தலையாட்டிக்கிட்டு. அப்படி ஒரு ரசனக்காரன் கலைஞன் இந்த உலகத்திலே கிடையாது. சிவாஜி ஒருத்தன் தான். அவன் கால் தூசு கூட எந்த நடிகருமே பெற முடியாது. அப்படி பண்ணியிருப்பார் அவர். அதற்கு அவர் புறங்கை கட்டிட்டு நடந்து வரதா இருக்கட்டும், படியேறி படியேறி நடந்து போறப்ப அது ஒரு ஸ்டேக். ரெண்டு கால் தாங்க அவருக்கு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? உங்களுக்கு எனக்குன்னு எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி சிவாஜி கணேசனுக்கு ரெண்டு கால் தான் இருக்கு. ஆனா ரெண்டு காலை வச்சுட்டு இருநூறு விதமா நடிப்பான் அந்த ஆளு. நடக்கிறது இருநூறு விதமா நடக்க முடியும் அந்த ஆளால். எப்படிதானே தெரியலங்க. அதெல்லாம் கடவுள் கடாட்சம், தெய்வ கடாட்சம். கடவுள் வந்து அப்படி இறங்கியிருக்காரு சிவாஜி. அப்படி ஒரு சீன்ல அப்படி நடந்து போவார், இன்னொரு சீன்ல துவண்டு போய் அப்படி மாடியில நடந்து போவார். எப்படி இதெல்லாம் தெரியுது என்னன்னே தெரியாது. ஒரு சீனு ரேடியோ கேட்டுட்டு இருப்பாங்க. ரேடியோ கேட்டுட்டு இருக்கும்போது கிரிக்கெட் ஸ்கோர் கேட்கணும் அப்படி இப்படின்னு சண்டை வந்துடும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க என்னடா கிரிக்கெட் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தங்கச்சி வந்து உடச்சிடுவோம். தங்கச்சி உடச்ச உடனே ஏய் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி பிடிச்சி அடிக்கும்போது ஸ்ரீகாந்த் சொல்லுவாரு, ஏண்டி என்னடி அப்பா இருக்காருன்ற தைரியத்துல இப்படிலாம் பேசுறியா நீனு? வரணும்டி, உனக்கு ஒரு கல்யாணம் ஆகி நீ உன் தாலி அறுத்து நீ முண்டச்சியா நீ இங்க ஆத்துக்கு வரும்போது அப்ப நான் தான் உன்னைய பாத்துக்கணும், அதை ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு ஸ்ரீகாந்த் சொன்ன உடனே டேய் ஸ்ரீதர் அப்படின்ட்டு சால்வையை போத்திட்டு உடம்பு சரியில்லாத அந்த சிவாஜி வந்து வெறி கொண்ட வேகத்தோட அப்படியே அடி அடின்னு அடிச்சு அவனை ஸ்ரீகாந்தை தர தர தரன்னு கீழே இழுத்துட்டு வந்து ஒரு அம்மா போட்டோ அந்த ஹாலில் இருக்கும். நீங்க தயவு செய்து எனக்காக வியட்நாம் வீடு படத்தை ஒரு தடவை இப்ப பாருங்கன்னு நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த அம்மா கேரக்டர் போட்டோ இருக்குல்ல, அந்த போட்டோ அந்த ஹாலில் உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு தருணங்கள்லையும் அந்த அம்மா போட்டோ எங்க இருந்தாவது ஒரு இடத்துல லேசா தெரிகிற மாதிரியே ஒளிப்பதிவாளர் பி எல் சுந்தரம் சார் வச்சிருப்பாரு. அநேகமா பி மாதவன் சார் அப்படி ஒரு ஐடியா பண்ணியிருப்பாரு. வியட்நாம் வீடு சுந்தரம் கூட ஸ்கிரிப்டில் அதை குறிப்பிட்டிருக்கலாமோ என்னமோ தெரியல. அந்த அம்மா போட்டோ இருந்துட்டு இருக்கும். வாடாங்க வாடாங்க, யாரு அது, யார் இது, உங்க அப்பனை பெத்தவடா, சின்ன வயசுலேயே தாலி அறுத்து புருஷனை இழந்து நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சி கஷ்டப்பட்டு என்னைய வளர்த்து உருவாக்குனாடா. இப்படி ஒரு நிலைமை உன் தங்கைக்கு வரணும்னு நீ சொல்றீங்க, வெக்கமா இல்லை உனக்கு? என்னடா உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லுவார். நீங்க நீங்க என்னை அடிச்சது தப்பு, ஏன் என்னை விட சின்னவ என் தங்கச்சி அவ நிற்கிறா, என் பொண்டாட்டி நிற்கிறா, இப்ப நீங்க அடிக்கிறீங்க, நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னும் போது, பா அம்மா அவரை நிப்பாட்டுக்கோ அப்படின்னு சொல்லி பத்மினி கேரக்டர் சொல்லும். ரமா மருமகளையும் அவரையும், அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, என்னை மன்னிச்சிரு, நீங்க இருந்து போகாதீங்க, போனா என்னுடைய பிரஸ்டீஜ் போயிடுப்பா, இந்த ஆத்தை விட்டு நீங்க போனீங்கன்னாக்கா என்னுடைய பிரஸ்டீஜ் போயிடும், என்னுடைய கௌரவம் போயிடும், நீங்க இங்கே இங்கே இரு. உன்னைய நான் பெத்திருக்கேன்ப்பா, உன்னைய பெத்திருக்கேன், பெத்ததுக்காக ஒரே ஒரு தடவை என்னைய மன்னிச்சிருப்பா அப்படின்னு கேட்பாரு. அதெல்லாம் தாண்டி அவங்க போயிடுவாங்க. தாங்க முடியாம சிவாஜி அப்படி இருப்பார். நடத்துங்கோ நடத்துங்கோ, ம் பெத்த மனம் பித்து புள்ள மனம் கல்லுன்னு பாத்தியாடி, ஈட்டிக்காரன் அவன் என்னடானாக்கா அதை வந்து மறைச்ச இதை மறைக்கிற, என்னடி நினைச்சிட்டு இருக்க நீங்கெல்லாம், நடத்துங்கோடி உங்க ராஜாங்கத்தை நடத்துங்கோ அப்படின்னு ஒரு தகப்பன் எப்படி வேதனைப்படுவானோ அந்த வேதனையா அப்படியே சிவாஜி சார் கொண்டு வந்து தாங்கவே முடியாது அந்த கேரக்டர். அவங்களால இருதலை கொல்லியா இருக்கும். அந்த பக்கமும் போக முடியாது, பசங்க பக்கமும் போக முடியாம, தன்னுடைய கணவர் பக்கமும் நிற்க முடியாம தவியா தவிச்சு உருவாங்க. அடிக்கடி இவருக்கு நெஞ்சு வலி வர ஆரம்பிச்சிடும், வாயிலிருந்து ரத்தம் கக்க ஆரம்பிச்சிடும். செந்தாமரை அவர் தான் கிறிஸ்தவ பாதிரியாரா இருப்பாரு, மருத்துவராகவும் இருப்பார். இவங்க ஸ்ரீகாந்தும் இவங்களும் ஓடி போன உடனே அவங்க நேராக ஸ்ரீகாந்த் மாமனார் வீட்டுக்கு போயிடுவாங்க, ரமாபிரபா வீட்டுக்கு. யாரு? விஎஸ் ராகவன். யாரு? ஜட்ஜி. இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் ரொம்ப அனாவசியம், வாங்க நானே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்களை கொண்டு வந்து விட்றேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொண்டு வந்து அப்படியே கூனி குறுகிய ஒரு ஊஞ்சல்ல சிவாஜி சார் படுத்திருப்பார். அந்த ஊஞ்சல் கண்ணூஞ்சல்லாடினாள் காஞ்சனமாரா அப்படின்னு இருக்க அந்த இடத்துல இருந்த அந்த ஊஞ்சல், அந்த ஊஞ்சல்ல சிவாஜி சார் கூனி குறுகி படுத்திருப்பார். ஏன்னா அந்த ஹாலில் சோஃபா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சோஃபாவை வந்து ரமா பிரபா மேலே கொண்டு போயிடுவாங்க. ஏன்டா மேலே கொண்டு போனீங்கன்னாக்கா, உங்களை பார்க்க இனிமேல் யாரும் வரமாட்டாங்க, நீங்கள் தான் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்கல்ல, அதனால தான் அம்மா மேலே கொண்டு வர சொன்னாங்க, அதான் போட்டேன் அப்படின்னு. உடனே அதை பத்மினி சமாளிப்பாங்க. ஏ உங்களுக்கு ஒரு ஈஸி சேர் போட சொன்னாங்க சாஞ்சிக்கிறதுக்கு, அப்படியே சாச்சிருங்கோடி, அப்படியே சாச்சிருங்கோ என்னைய, ஈஸி சேர் போடுறேடா, படுக்க வச்சிருங்கோட அப்படின்னு சிவாஜி சார் சொல்லியிருப்பாரு. இப்போ அங்கே உட்காரத்துக்கு ஹாலில் இடம் கிடையாது, ஊஞ்சலில் தான் இருப்பார். சம்பந்தி என்னுடைய பொசிஷன் போயிடுத்து, உங்களை உட்கார வைக்கிறதுக்கு கூட எனக்கு நல்ல வசதி இல்லை அப்படின்னு மன்னிப்பு கேட்டு நான் தான் கூட்டு சத்தம் போட்டு கூப்பிட்டு வந்தேன்.
அப்படியே நிற்கிறேள், மேலே போங்கோ அப்படின்னு. இன்னொரு சீனு ஒரு டைலாக் ஒன்று எழுதியிருப்பார் வியட்நாம் சுந்தரம். உடம்பு சரியில்லாமல் இருக்குது இவங்களுக்கு கே கேட்பான், அது மாதிரி ஏண்டி சாவித்திரி உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு, இது மாதிரி நீ நானும் இத்தனை வருஷத்தில் எப்படிலாம் ப வாழ்ந்துருப்போம் நம்ம அப்படின்ட்டுலாம் சொல்லுவேன். ஏங்க எனக்கு ஒரு ஆசைங்க. என்னடி இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில் நான் உங்கள்கிட்ட ஏதாவது கேட்டிருக்கேனா? இல்லை. ஏதாவது ஆசைப்பட்டிருக்கேனா? இல்லை. ஏதாவது நகை வேணும் புடவை வேணும் அப்படின்னு உங்கள்கிட்ட ஏதாவது நான் கேட்டிருக்கேனா? இல்லை. இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், அது மட்டும் என்ன, இந்த ஆப்ரேஷன் வேண்டான்னா, இந்த ஆப்ரேஷன் எனக்கு பயமாக இருக்குண்ணா, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்ட்டு, என் பூவையும் பொட்டையும் இது பறிச்சிடுமோன்னு பயமாக இருக்குண்ணா அப்படின்னு பத்மினி சொல்லுவாங்க. அப்போ சிவாஜி சார் ஒரு பார்வை பார்த்துட்டு, உன் பூவுக்கும் பொட்டுக்கும் கொடுக்குற மரியாதைக்கே காரணமாக இருக்கிற புருஷனை பற்றி நீ நினைக்கவே இல்லையே சாவித்திரி அப்படின்னு கேட்பார். அழுகே வரும். அதுக்கப்புறம் ஜாலியாக, ஏய் சாவித்திரி நீயும் ஒன்றும் அழகு ஒன்றும் குறையலடி உனக்கு அப்படி இப்படின்னு ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா சுவிட்சை போடுவாங்க, ஷாக் அடித்து யார் பத்மினி உடனே பெட்டில் வச்சுருப்பாங்க. பாதிரியார் அவர் டாக்டர் செந்தாமரை வந்துருவார். செந்தாமரை வந்து பார்த்துட்டு ஒன்றும் பயப்பட வேணாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் அந்த அதிர்ச்சி தான் சரியாயிடும். எனக்கு ஒன்றும் இல்லை டாக்டர், இவருக்கு தான் அடிக்கடி ரத்தம் வாந்திலாம் எடுக்கிறார், நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருக்கார். என்ன உங்களுக்கு, நீங்கள் ஏன் மாதம் மாதம் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர வேண்டியது தானே, ஏன் செக்கப்புக்கு வர்றதே இல்லை அப்படின்னு செந்தாமரை கேட்பார், டாக்டர் கேட்பார் சிவாஜி. ஃபிசிக்கலி எனக்கு ஒன்றும் இல்லை, உடலளவில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மனசளவில் தான் டாக்டர் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லுவார் வேதனையோட. No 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 அதெல்லாம் இருக்கக்கூடாது, நீங்கள் நீங்கள் ஆவி இதுக்கு வரணும் அப்படின்வார். எங்கே ஆஸ்பத்திரிக்கு வரணும் அப்படின்னு செந்தாமரை சொல்லுவார். அப்போ டயலாகு சிவாஜி சாருடைய நடிப்பு சீன் தயவு செஞ்சு பாருங்கள். அப்போ செந்தாமரையை பார்த்துட்டு I will come, I will come அப்படின்னு செந்தாமரையை பார்த்துட்டு சொல்லுவார். I will come அப்படின்னு மேலே பார்த்துட்டு சொல்லுவார். என்ன டயலாக், அவருடைய இயலாமை விரக்தி அப்படியே காமிச்சு. யாரும் எனக்கு எதுவும் பண்ண வேணாண்டி, யாரும் எனக்கு எதுவும் பண்ண வேண்டாம், நான் வேலைக்கு அப்ளிகேஷன் போட போகிறேன், திரும்ப நான் வேலை பார்த்த இடத்துக்கு நான் எனக்கு வேலை கொடுறா அப்படின்னு கேட்டுட்டு நான் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் நான் அப்படி இப்படின்ட்டுலாம் சிவாஜி சார் சொல்லுவார். ஓ இப்படி ஒரு கட்டத்தில் நம்ம நாகேஷ் அவர் காதலிக்கிறார் இல்லையா, அவர் அவர் வந்து பார்த்து, அப்பா உங்கள்கிட்ட ஒன்று பேசணும்ப்பா. சொல்லுப்பா, இந்த மாதிரி காதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் என்ன சொல்ல, என்ன விஷயம்? டேய், என்னடா இது, வர வர உன் போக்கே சரியில்லை, நீ என்னடானாக்கா முன்ன மாதிரி கலகலப்பாக இருக்க மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு பத்மினி சொல்லுவாங்க. சும்மா இரு, அவரு எங்கள் அப்பா கிட்ட ஏதோ கேட்கணுமோ பேசணுமோ அதுக்காக வந்திருக்கார். சொல்லுப்பா, நீங்கள் சொல்லுங்க. இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு இருக்கான்லப்பா, அவன் தங்கை இருக்கான்லப்பா, அந்த தங்கையை நானும் லவ் பண்ணுறோம்ப்பா. யார்? உன்னை தேடிட்ட ஒரு பையன் இங்கே அடிக்கடி நம்ம மாத்துக்கு வருவானே அவனா? ஆமாப்பா. அவனோட தங்கையை நீ காதலிக்கிற. சரி, ஆ சரிப்பா, என்ன நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம்ப்பா. அவள் வந்து சம்மதிக்கலைனாக்கா ஓடி வரத்துக்கு கூட தயாராக இருக்காப்பா. ஓ, ஓடி வரத்துக்கு கூட தயாராக இருக்கா? ஆமாப்பா. பேஷ் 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 பேஷ். கேட்டியாடி? ஆ, அவ வந்து சம்மதம் வீட்டில் தெரிவிக்கலைனாக்கா ஓடி வரத்துக்கும் தயாரா இருக்கா. நாம எதுவும் சம்மதம் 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 கொடுக்கலனாக்கா ஓடி போறதுக்கும் இவர் தயாரா இருக்கார். ம், நன்னா இருக்குடி, நன்னா இருக்கு, என் பிரஸ்டீஜ் எல்லாம் போயிட்டே இருக்கு இப்படி அப்படின்னு சொல்லு. ஏப்பா உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், நம்ம மாத்துக்கு உன் ஃப்ரெண்டு வந்தானே, அவன் உன் தங்கைய எப்படி பார்த்தான்? அவனுடைய தங்கையா பார்த்தான். சரி, நீ அவன் வாத்துக்கு போய் அவனுடைய தங்கைய உன் தங்கையா தானே நீ பார்த்துருக்கணும். பஞ்சமா பாதகங்கள்னு சொல்றாங்களே, அந்த பஞ்சமா பாதகங்கள்ல நம்பிக்கை துரோகம் தாண்டா முதல் துரோகம், பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி உங்க இஷ்டம் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஈட்டிக்காரன் வந்துடும். ஈட்டிக்காரன் வர இன்னொரு கட்டத்தில் அந்த வி எஸ் ராகவன் தன்னுடைய மாப்பிள்ளையையும் பொண்ணையும் அங்கேருந்து திட்டி கூட்டு வந்து இங்கே வச்சாக்க மேலே போங்கோ அப்படின்னு சொல்கிறாரா, அவங்க மேலே போயிருப்பாங்க. அப்போ விஜிலன்ஸ் வருவாங்க, அதிகாரிகள் வருவாங்க வந்து அப்படின்னு ஜட்ஜி ஜட்ஜி இல்லையா வி எஸ் ராகவன், அவர்கிட்ட சல்யூட்டை போட்டு லெட்டரை கொடுப்பாங்க. அப்படியே வேதனையோட சிவாஜி சார்ட்ட அந்த லெட்டரை கொடுப்பாங்க. அந்த இடத்துலையும் சிவாஜி சார் வயசான கேரக்டர், ரிட்டையர்டு ரிட்டையர்டு மேன், அந்த லெட்டர் அடி பார்ப்பார், அதிர்ச்சி ஆகிடுவார். என்ன அப்படின்னா, விஜிலன்ஸ் அதிகாரிகள் லஞ்ச வழக்கு சம்பந்தமா லஞ்ச புகார் சம்பந்தமா சோதனை போடுறதுக்கு ஸ்ரீகாந்துக்காக வந்திருப்பாங்க. நீங்க பார்க்கணும்னு நினைக்கிற மிஸ்டர் ஸ்ரீதர் ரூம் அதோ அங்க விரிசல் அடைஞ்சிருக்குல்ல அந்த ரூம் தான், போங்க அப்படின்னு சொல்லி சிவாஜி சொல்ல, ஸ்ரீகாந்தனுடைய ரூமுக்கு போய் ரமாபிரபா கிட்ட பீரோல இருக்கிற பணம், நகை நட்டு, பாத்திரம் கீத்திரம், வண்டி கார் ஓடுறது, வேளச்சேரியில இடம் வாங்கியிருக்கிறது, அப்படி இப்படிங்கிற எல்லாத்தையும் ஹாலுக்கு எடுத்துட்டு வந்து என்னென்ன விஷயம்லாம் கேட்டு துருவி கடைசியா எல்லாம் எதுக்குமே சரியான பதில் வரல அப்படின்னு உடனே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனவரை அஹ், பாதிரியாரும் கே ஏ தங்கவேலு அவங்க ரெண்டு பேரும் போய் ஜாமீன்லாம் போட்டு கூப்பிட்டு வருவாங்க.